ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த இன்னைக்கு நான் ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஒரு புரிதல் வந்து நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒரு த்ரீ டேஸில் நான் எப்படி தான் வந்து என்னுடைய உடலை கெடுத்துருக்கிறேன், அது எப்படி ஒயிட் பேச்சஸ் இந்த த்ரீ டேஸில் பாருங்கள் எப்படி பளீர்னு இருக்கும், அங்கங்கே முடியெல்லாம் நிலைக்க ஆரம்பிச்சிட்ருக்குது. இதை கண்ட்ரோல் படுத்தி மறுபடியும் இதுலேருந்து மீள்றதுக்குள்ளார ஒரு த்ரீ வீக் ஒரு த்ரீ டேஸ் பரவக்கூடிய இந்த ஒன் புள்ளியை த்ரீ வீக் கழித்து தான் நம்ம வந்து கண்ட்ரோல் படுத்த முடியும், அல்லது ஒன் மந்த்தே கூட ஆகலாம். ஓகேங்களா? அது நம்மளோட உடல்நிலை மனநிலை பொறுத்து. அப்படி என்ன பிரச்சனால எனக்கு இது பரவுனுச்சு அப்படிங்கிறது நம்ம சொல்ல வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் பேசுகிறது எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, காய்ச்சல், ஜலதோஷம், ரொம்ப பாடி பெயின். ஓகேங்களா? அதுதான் மெயின். நம்ம பூர்வீக லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக அளந்து நம்மளுடைய காட்டில் நாலு முக்குலேயும் நாலு முட்டு நெட்டாச்சு. இனி இந்த பண்டிகை முடிஞ்சோட்டி தான் கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணி நம்ம கல் வாங்கிட்டு வந்து கம்பி வாங்கிட்டு வந்து சுற்றியும் கவர் பண்ணிட்டு லேண்ட் வந்து சேலுக்கு வந்து காமிக்கணும். அது இன்றைக்கி ஒரு நூறு சதவீதம் இந்த லேண்டை வந்து கட்டமைச்சிக்கிட்டாலும் இந்த பேச்சிலேருந்து சட்டுன்னு விடுபட்டு நம்ம போகணும் அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆனால் தான். அதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஆறு மாதமோ ஒரு வருடமோ பிடிச்சிடும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு சில குடைச்சல் இருக்கும் இங்கே போட்டி பொறாமை கிராமத்தில். ப்ளஸ் ஆல்ரெடி ஒருத்தன்றது தப்பிக்கிறதுக்காக தான் இவ்வளோ போராட்டம். அவனே வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டுற மாட்டான். இதை விட்டதே பெரிய விஷயம், எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கான எஃபோர்ட்டும் போட்டிருக்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொன்னத்தோடு விடாமல் அந்த வழியை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் எவ்வளோ மெனக்கட்டு என்னோடய உடல்நிலை மனநிலையை பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறேன். ரிஸ்க் எடுத்து தான் இந்த ஃபைனல் டச்சே கொண்டு வந்தேன். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட போராட்டம். பதினாண்டு பதினைந்து ஆண்டு காலமாக இது முடியாத ஒரு பிரச்சனை. அதாவது எனக்கும் எங்கள் பெரியப்பாவுக்கும் முடியாத பிரச்சனை தான். இன்னும் தாத்தாவுக்கும் பாட்டிக்கு இருக்கிற சொத்து அது முடிய போகிறதில்ல, அதெல்லாம் விட்டுட்டு தான் ஊரை விட்டு போக போகிறோங்க. ஓகேங்களா? அதுதான். அதில் வந்து இப்போ நமக்கு வந்து இந்த த்ரீ டேஸில் எப்படி பரவுனுச்சு அப்படின்னா, இங்கே நம்ம லேண்ட்லாம் அளக்கணும் அப்படின்னா கிராமம் தான். ஓகேங்களா? சர்க்கார் முட்டை கண்டுபிடிக்கணும். அதெல்லாம் இப்போ பழைய மேலே முட்டெலாம் இல்லை, போட்டி பொறாமைக்கு முட்டை பிடுங்கி எஞ்சிருவாங்க. ஒரு பக்கத்து காட்டிலேருந்து நம்ம முட்டை அளவு வச்சு நம்ம பண்ணால் சட்டுன்னு பண்ணிடலாம். ஆனால் என்னென்னா போட்டி பொறாமையில் முட்டை பிடுங்கி எஞ்சிருவாங்க. எனக்கு பக்கத்து காடுல வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய போட்டு பையனே தான், அவன் ஆல்ரெடி மூணு டைம் அளந்து முட்டு போடலை. ஓகேங்களா? அதனால் என்னென்னா இப்போ நான் வந்து மறுபடியும் செலவழித்து நான் அவனுக்கும் இப்போ முட்டு போட்டு அடையாளம் காமிக்கிற மாரி தான். ப்ளஸ் எனக்கு மெயினாக நான் என்னை காப்பாற்றுறதுக்கான முட்டு போடுற மாதிரி தான். இது அவன் அன்றைக்கே செஞ்சதுன்னா எனக்கு காசு மிச்சம், அலைச்சல் மிச்சம். அவனுடைய கெட்ட எண்ணம் நான் அளந்து நான் உனக்கு முட்டு போடணுமா? அதாவது ஒரு டைம் அளந்துட்டு அப்படி சொல்லி தான் போடல, மூணு டைம் அளந்து முட்டு போடல. ஓகேங்களா? அப்படி ஒரு கெட்ட எண்ணம், நான் செலவு பண்ண மாட்டேன் நீயும் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த செலவு பண்ணி நம்ம அளக்கிறதுக்கு கூட அதுக்கு இத்தனை தடங்கள், இத்தனை சண்டை சச்சரவு, கெட்ட வார்த்தை அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு பேசி வச்சுருக்கிறான்.
அதனால் பக்கத்து காடு சர்க்கார் நிலம்னு சொல்லுவாங்க. இந்த சர்க்கார் நிலத்தை தேடி அங்கேருந்து முட்டு ஒரு ரெண்டு அனுப்பு, அதாவது ரெண்டு காட்டை தாண்டி அங்கேருந்து அப்படியே கரெக்டாக கொண்டு வரணும்னா வரப்பு வழி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முள் புதார் அது இதுன்னு இருக்கும். அடுத்தவங்க காடுக்கெல்லாம் சுத்தம் பண்ணுற நிலைமை. ஏன்னா அவங்களாம் சுத்தம் பண்ண மாட்டாங்க, நம்ம சுத்தம் பண்ணால் அதுக்கு பர்மிஷன்ஸ் வாங்கணும். அவங்ககிட்டலேருந்து ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு ரெண்டு பேர்த்திட்ட கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்து சமாளித்து அவங்கள சமாளிச்சுட்டு மறுபடியும் மெயினாக பெரிய எங்கள் பெரிய போட்டு பையனை சமாளித்து இது அளக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. சும்மா வெயில் கொளுத்தி தள்ளுனுச்சு. இதில் சீமை வேளா முள்ளுங்களா, வெட்ட வெட்ட என்ன ஆகுதுன்னா அப்படியே கையில் குத்தி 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 அது விஷம் வந்து ஏறும் எங்கள் உடம்புல. சீமை வேளா முள் மட்டும் குத்துனுச்சுன்னா ஒரு ஒரு வாரம் அது வலிக்கும். முள் அதில் இருக்காது, முள்ளை எடுத்துட்டாலுமே வலிக்கும். அது சீமை வேளா வந்து அவ்வளோ விஷம் சூடு ஓகேங்களா. இந்த கருவேலா மரம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நாங்கள் சீமை வேளான்னு சொல்லுவோங்க. இந்த முள் மரம் வந்து சூடு வெட்டி இழுத்து அந்த வெயிலில் சண்டை சச்சரவை கேட்டுக்கிட்டு, ப்ளஸ் நான் கேட்கக்கூடாத ஒரு வார்த்தையை கேட்டு அதை பொறுத்துக்கிட்டு அப்படியே வெந்து நூடுல்ஸ் ஆகி தண்ணி குடிக்கிறேன் குடிக்கிறேன் ஒன்றுமே முடியல. என்ன பண்ணாலும் அடிக்கிற வெயிலுக்கும் கோபத்துக்கும் அந்த விஷமுள்ளோடைய தாக்கத்துக்கும் ஃபுல்லாக அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி செத், அதாவது ஒரு பத்து பேர் சேர்ந்து அடித்தா என்ன எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெயினுங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த நிலம் அளக்கிறதுனா அப்படி எல்லாம் அளந்து முடிச்சுட்டு சுடுதண்ணி காய வச்சு ஊற்றியும் கூட பார்த்துட்டுங்க. அந்த அந்த பாடி பெயின் போகலை. அப்புறமேட்டுக்கு தலை மண்டை அப்படியே ரெண்டு நாள் அந்த முள் குத்தி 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 சூடு, வெயிலும் நல்லா சூடு, டென்ஷனு, அந்த கெட்ட வார்த்தை கேட்டு பேச முடியாமல் டென்ஷனு, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தலைவலி ரெண்டு நாள் விடலை. வேறு வழியே இல்லை. நம்ம சாதாரண தலைவலின்னா இயற்கை சார்ந்த முறையில் நீராவி பிடிச்சனாவே நல்லாயிரும், நல்லா தூங்கிடுவேன். ஆனால் என்ன பண்ணாலும் முடியல, தூக்கமும் இல்லை. பட்டு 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 பட்டுன்னு அடிக்குது, அப்படியே காதெல்லாம் கொய்யங்குது ரெண்டு நாளாக பகலில் கூட. பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு இந்த மாத்திரை தான் போட்டேங்க. நம்ம அது பேர் என்ன, எஸ்ஸுங்கிற பேரில் வருமே, அது எனக்கு கொஞ்சம் கேட்கும், ஆனால் அதோடைய பாதிப்பு இருக்குது. அந்த மாத்திரை என்ன, சாரிடான். சாரிடான் மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நான் இந்த ஒயிட் பேச்சஸை வந்து எனக்கு பரப்பி விடுறது அது ஒரு காரணங்கிறத நான் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே நான் வந்து கண்டறிஞ்சிட்டேன். இந்த சாரிடான் மாத்திரை வந்து அதன் பிறகு நான் வந்து கா மாத்திரை யூஸ் பண்ணுவேன், அதிகபட்சமாக அரை மாத்திரை. இந்த ஒரு மாத்திரை மட்டும் நான் போடவே மாட்டேன். அப்படியே நெஞ்செல்லாம் எரியும் எனக்கு அந்த மாத்திரை போட்டோன்னா. அது வந்து அந்தளவுக்கு அது கொஞ்சம் சூடு தான், ஆனால் சட்டுன்னு எனக்கு அந்த தலைவலி வந்து அப்படியே குணப்படுத்தும். வேறு வழி இல்லாமல் நான் அந்த ஒரு மாத்திரையை முழுங்குற அளவுக்கு ஆச்சு. அரை மாத்திரை போடுறேன், வேலை செய்யலை. மறுபடியும் மீண்டும் ஒரு அரை மணி நேரம் கழித்து அப்படியே வந்து சூடாக வரச்சாயா வச்சு குடிச்சிட்டு மாத்திரையை முழுங்கி அப்புறமேட்டு தாங்க எனக்கு வந்து இந்த தலைவலி விட்டுச்சு. ஆனால் இன்னமும் எனக்கு உடம்பு வலி போகல, அப்படியே காய்ச்சல் ஆயிடுச்சு, ஜலதோஷம் பிடிச்சிருச்சு. அதாவது உஷ்ணம் தூக்கினா ஜலதோஷம் பிடிக்கும் ஓகேங்களா. இந்த கிளைமேட்டு இதெல்லாம் இல்லை, நம்ம கிராமம்தான், கிளைமேட்டு ஒன்றும் பண்ணாது. எந்த ஒரு தண்ணியும் நம்ம மாற்றி மாற்றி குடிச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நண்பர் தோட்டத்துக்கு கூட போய் நம்ம கிணத்து தண்ணி குடிச்சிட்டு வந்தாங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணல. ஆனால் இந்த முள் குத்தி வெயில சுற்றி சூடு தூக்கி ஜலதோஷம் பிடிக்குது. ஒரு சிலருக்கு வந்து சூடாகிறவங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்கும் அடிக்கடிக்க. அதை வந்து இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டேன். சலதோஷம், மண்டை கும்முங்குது, தலை கொய்யுங்குது, உடம்புலாம் அப்படியே பெயின் அடித்து போட்ட மாரி பெயின். என் வாழ்க்கையில் இதுமாரி நான் வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக நொந்ததே கிடையாதுங்க. எவ்வளோ பிரச்சனை சந்திச்சுக்கிறேன், அதுவும் மன ரீதியான அழுத்தங்கள் கொடுத்துருக்குது. அந்த ஃபைனல் ஃபைனல் டச் இதுக்கு நம்ம போராடி தான் ஆகணும். போராட்டமின்றி வாழ்க்கை மனிதனுக்கு கிடையாதுங்கிறத நான் இதன் மூலியமாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு வழியாக ஓகே, நம்ம ஒரு எண்பது சதவீதம் ஃபைனல் டச் பண்ணிட்டு ஒரு இருபது சதவீதம் இதுக்கு மேலே நம்ம தாங்கிக்கலாம். என்ன நாள் பிடிக்கும் அவ்வளோதான், ஆனால் தாங்கிக்குவேன். பிரச்சனை தாங்கி விற்றுட்டு ஒரு பக்கம் நான் வந்துட்டேன்னா பாடி அதுக்கு மேலே நம்மளுடைய சேவை, என்னோடய பிள்ளைங்களுடைய நல்ல ஒரு படிப்புக்கான உழைப்பு, ஃபேமிலியுடைய சந்தோஷம், இதுதாங்க. இதுதான் என்னோடய வாழ்க்கையாக இருக்கும். சொந்தம் பந்தம் பங்காளி இவன் சித்தம்மாக்கா பெரியம்மாக்கா இந்த குடைச்சலே இருக்காது. எனக்கான சொந்தம் வெளி நண்பர்கள் நீங்கள், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணா, எங்கள் அக்கா, நான், என்னோடய மனைவி, என்னோடய பிள்ளைங்க, இதுதான் என்னுடைய உலகம். அப்புறமேட்டு நீங்கள் மெயினாக யார் எவருன்னு தெரியாதவங்க தான் எனக்கு உறவு. அந்தளவுக்கு இன்றைக்கி பட்டிருக்கிறேன், நொந்திருக்கிறேன். அண்டு அதே போல் நம்ம முக்கியமாக நான் சொல்லணும் அப்படின்னா, இதனால தான் எனக்கு வந்து பரவிடுச்சு. நல்லாவே பரவு பளிச்சுன்னு இருக்கும், ஃபுல்லாக முடின்னு இங்கெல்லாம் இங்கெல்லாம் வந்து இப்போ உள்ளே இருக்குது. உங்களை மீசையும் நிறைக்க ஆரம்பிச்சிட்ருக்குது. ஆனால் வேறு வழி இல்லை, இதெல்லாம் நம்ம எதிர்த்து ஃபைட் பண்ணி மறுபடியும் கண்ட்ரோல் ஆகணும். அதுக்கு தான் நம்ம வந்து பிப்ரவரி நம்ம வந்து ஹைதராபாத் போய் அங்கே மறுபடியும் ப்ளட்டை சுத்தம் பண்ணி, ஏன்னா இப்போ விஷப்பு முள் குத்தி குத்தி என்னோடய ரத்தம் எல்லாமே கெட்டிருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு உடம்பு ஃபுல்லாக அது பரவும். அதனால் அங்கே போய் சுத்தம் பண்ணிட்டு அங்கே பத்தி உணவு சாப்பிட்டு கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகி, ஏன்னா அங்கெல்லாம் சாப்பிட்றது, தூங்குறது, யோகா போகிறது, நம்ம கூட நண்பர்கிட்ட ஜாலியாக பேசுகிறது, இதுதான் என் வாழ்க்கைங்க. அதனால் அங்கே போய் ஒரு மாதம் அப்படியே நிம்மதியாக இருந்துட்டு வரணுங்க. அதுதான் என் பிளானு. ஓகேங்களா? அப்போ தான் வந்து மறுபடியும் என்னால் கட்டமைச்சிக்க முடியும். அங்கே மருந்து எடுக்கிறதுங்கிறது அங்கே நம்ம தங்குற வரைக்கும் நமக்கு மருந்து கொடுக்க மாட்டாங்க. உடலில் உள்ள பிரச்சனையை வந்து சரி பண்ணுவாங்க. அதனால் எபோட் அது கொடுங்க. அதுதான் நான் சொல்ல வந்தேன். வெயிட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஒரு விடு. இப்போ நம்ம இவ்வளோ தூரம் போராடி வெண்புள்ளி கண்டு பயப்படாட்டி இந்த பிரச்சனை கண்டு பயந்தேன், அதுக்கும் ஒரு தீர்வு வந்துச்சு. அதுமாரி நமக்கான தீர்வும் வரும். அதுக்கான பொறுமையை விடாம இந்த நம்பிக்கையும் உங்கள்கிட்ட இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் வெற்றி காணலாம். ஓகேங்களா? யாரும் பயப்படாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு நல்லது பிறக்கும். எத்தனை நாளைக்கு துன்பமே இறைவன் கொடுத்துட்ருப்பான், நமக்கான ஒரு இன்பமும் கிடைக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய மனக்குமரலை சொன்னால் தான் எனக்கு கொஞ்சம் மைண்டு ரில ரிலீஸ் ஆகும். அதுதான் அதுக்கு தான் நண்பர்கிட்ட நம்ம பேசுகிறேங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே லேண்டை விற்றுட்டு இருந்தால் கிளம்புறியான்னு சொல்லி எல்லாம் கொஞ்சம் ஒரு சோகத்தில் சோகத்தில் இருக்கிறாங்க. எதுவோ எதாக இருந்தாலும் ஒன்று இழந்தால் ஒன்று பெறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று இழந்து தான் ஒன்று பெற முடியும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோவில் நான் நாளைக்கு உங்களை பொங்கலில் இன்னும் கொஞ்சம் உடம்பை தேற்றிட்டு நான் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா? விடைபெறுகின்றேன். நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.